Rabi Bernard பொறுத்த வரைக்கும் இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றம் சொல்லாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவருடைய கேள்விகள்லாம் இருக்கும். ஆனால் கேள்வி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். வாழைப்பழத்தில் வந்து ஈட்டி பாய்ச்சனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து rangaraj pandey rabi Bernard கூட jayalalitha அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது கொஞ்சம் பம்மனாருன்றது உண்மைதான், அவரே கூட மறுக்க மாட்டார். ஏன்னா rangaraj pandey பீரியட்ல ஒரு jayalalitha ஓமைப்படுத்தும் போது என்ன சொன்னாரு, யானை நடந்து போனா சில ஈ எறும்புகள் வந்து நசுங்கத்தானே செய்யும்ன்ற மாதிரி ஒரு அந்த பேட்டி ஒளிபரப்பும் போதே வந்து அவர் பதவியிலிருந்து அவர் நீட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி. இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறார், கிட்டத்தட்ட வாழைப்பழத்தை வந்து கோடலை வச்சு பொழந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு நேர்காணல் பண்ணக்கூடியது தான் திரு mukthar அவர். rabi Bernard காலத்துக்கு பிறகு வந்து பாண்டே காலத்துல அதிகமாச்சு. mukthar வந்து ஒரு எல்லையை கடந்து, rabi Bernard இருக்கலாம், ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம், அவருக்கு ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் கூட இருக்கலாம், ஆனால் அவர் பிரதிபலிக்கல. அதே மாதிரி rangaraj pandey பார்த்தீங்கன்னா ஒரு சித்தாந்த சார்பாக இருக்கலாம், நேர்காணல்ல பிரதிபலிக்கல. mukthar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம், ஆனால் அவர் எந்த இடத்துலையும் அவர் பிரதிபலிக்கல. ஆனால் mukthar அவர்களுக்கும் naam tamilar seeman அவர்கள் தம்பிகளுக்கும் ஒரு யுத்தம் நடக்குது. mukthar தரப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா யார் பேட்டிக்கு வந்தாலும் வந்து seeman அவர்களை மையப்படுத்தி கேள்வி கேட்கறது, இல்லை அவரை வந்து குறிப்பிட்டு சொல்றது வந்து அரசியல் கட்சி சார்ந்து வந்து ஒரு பத்திரிகையாளர் இருக்கக்கூடாதுன்றது. அப்படி ஒருவேளை இருக்கிறாருன்னா அவர் வந்து டிக்ளேர் பண்ணிக்கலாம். இன்னொரு அரசியல் கட்சி தலைவரை ஒரு இழிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வார்த்தை பிரயோகங்கள் வந்து ரொம்ப அது வந்து தவிர்க்கத்தான் இருக்கு. அடுத்த நிலையில இருக்கிற இந்த யூடியூப்ஸ்ல நேர்காணல் பண்றதெல்லாம் போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறார். அருவருப்பான கேள்விகள் கேட்கப்படுது, அருவருப்பான பதில்கள் சொல்லப்படுது. அது அரசியலுக்காகவும் சொல்லப்படுது, சினிமாவும் சொல்லப்படுது, பொழுதுபோக்கும் சொல்லப்படுது. தரமே போயிடுச்சு. கேட்டா பி போட்டன்றீங்க. நேர்காணல்னா நேர்மையா இருக்கணுங்க, அதாங்க நேர்காணல். ஆனா இங்க நேர்மையா இல்ல. வீவர் சொன்னா என்னன்னா பண்றீங்க நீங்க?
யூடியூப் சேனல்ல பேசக்கூடியவர்கள் வந்து என்ன வேணா பேசிட்டு அவங்கள வந்து பத்திரிகையாளர்னு சொல்ல முடியும்.
அசிங்கமான ஒரு ஆபாசமான தமிழில் வச்சுட்டு அதை நோக்கி வந்து உள்ள போறாங்க. உள்ள போனா அப்படி ஒரு நிலவே இல்லை. முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்துக்காக பண்றதுதான்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் cheguevara jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக அரசியல் களத்துல வந்து செய்தி ஊடகங்கள், பத்திரிகைகள் வந்து மிகப்பெரிய அளவுல பெரிய பங்கு இருக்கு. குறிப்பாக தொலைக்காட்சி ஊடகங்கள்ல பேசக்கூடிய செய்தியாளர்கள், நேர்காணல் எடுக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் வந்து பெரிதளவுல பேசப்படுவாங்க. rabi Bernard அவர்கள், பாண்டே அவர்கள், இவர்கள் எப்படி அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கிறாங்கிற மாதிரி மக்கள் ஆவலோட ஒரு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு ஸ்டைல்னு சொல்லக்கூடியது, கேள்வி கேட்கக்கூடிய திறமைன்னு இருக்கு, எதிராளிகளை மடக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கு. இந்த மாதிரி நீங்க பார்த்து வியந்த ஊடகவியலாளர்கள் பத்தி சொல்லுங்க.
ஊடகவியலாளர்கள் வந்து மிகப்பெரிய பட்டாளமே நான் சொல்ல முடியும். நான் வந்து நான் பார்த்து பிரமிச்ச பிம்பங்கள்லாம் இருக்காங்க. குறிப்பாக நேர்காணல்னு வரும்போது மூணு பேரை தான் நான் இப்போ வந்து குறிப்பிட்டு நான் சொல்ல முடியும். இவங்க தான் வந்து அடுத்தவங்களை பார்த்து வந்து பிரமிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு என்ன ஒரு என்னன்னா ஒரு ஆளுமையாக இருந்தாங்க அப்படின்னு என்ன சொல்ல முடியும். குறிப்பாக தொண்ணூறுகளில் வந்து rabi Bernard அவர் வந்து நேர்காணல்ன்றது வந்து இன்றைக்கி நேர்காணல்னு சொன்னாலே தமிழ் ஊடகத்தில் வந்து காணொலி ஊடகத்தில் நேர்காணல் சொன்னால் அதுக்கு வந்து ஒரு முன்மாதிரி முதல் நபர் அப்படின்னு சொன்னால் rabi Bernard தான். அதில் மாற்று கிடையாது. திரு ரவி ரவி பெர்னார்டுடைய அந்த நேர்காணல் வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்கும், ஒரு மென்மையான அணுகுமுறை இருக்கும், கேள்விகளில் வந்து ரொம்ப கூர்மை இருக்கும். பேட்டி கொடு கொடுப்பவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய லாவகமாக அந்த பேச்சாற்றல் மூலமாக கேள்வி கணைகள் மூலமாக ரொம்ப லாவகமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது நேர்காணலில் தன் வசப்படுத்தினாலும் அவர்கள் கேட்கக்கூடியது ஒரு கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா மடக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கேள்வியை போடுறது வந்து ரொம்ப மிகப்பெரிய திறமசாலி rabi Bernard. அவருடைய காணொலி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு புரட்சிகரமாகவே கூட இருந்ததுன்னு சொல்லலாம் அந்த காலகட்டம் தொண்ணூறுகளில் வந்து பார்த்தீங்கன்னா. அதுவும் குறிப்பாக வந்து இந்த மாதிரியான இந்த டிவிக்கள் வந்த காலம் பூமாலைன்ற தனியார் தொலைக்காட்சின்றது வந்து தமிழ்நாட்டில் பூமாலைன்ற பேரில் தான் சன் டிவி, அதுக்கப்புறம் சன் டிவியாக மாறுச்சு. ஸோ அந்த பூமாலைன்றதை வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் பண்ணக்கூடிய வந்து ஒரு ஊடகத்தில் வந்து ஒரு திறமையான ஒரு நபர்ன்ற அடிப்படையில் அவருடைய பின்புலங்கள்லாம் விசாரிக்கும் போது ஊடகத்துறையில் அவங்க குடும்பமே வந்து ஐக்கியமாக இருக்குன்னும் போது இவருடைய அர்ப்பணிப்பு காரணமாக வந்து rabi Bernard ஈர்க்க ஈர்க்கப்பட்டு அவர் இந்த நேர்காணலுக்கான nerukku ner அந்த மாதிரி நிகழ்ச்சியில் வந்தார். அப்போ பரவலாக இவருக்கு வந்து தனி ரசிகர் கூட்டமே வந்து எல்லா தரப்பு மக்களும் அரசியல், சினிமா இல்லை அதை கடந்து சாதாரண மனிதர்களிருந்து வந்து அவருடைய நேர்காணலுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு சூழல் காத்திருந்து பார்த்த அந்த காலங்கள் இருக்குது. மிகவும் நேர்த்தியாக இருக்கும். கேள்விகள் வந்து ரொம்ப மென்மையாக கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கேள்வி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நபர் இவர் rabi Bernard. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் காணக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு பாடமாக இருக்கிறாரு அப்படின்னா அவர்கிட்ட அவருடைய நேர்காணல் பார்த்தோம்னா எப்படி கேள்விகளை கேட்க முடியும் அதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. தொண்ணூறுகளில் வந்து அவர் வந்து மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற பிரபலமான ஒரு நேர்காணல் பண்ணக்கூடியது. அதுவும் தமிழ் ஊடகங்களில் ரொம்ப ரொம்ப அரிதான நபர்கள் தான் இருந்தாங்க. நேர்காணல் கொடுக்கக்கூடிய அந்த குவாலிட்டின்ற தரம்ன்றது வந்து அவர் வந்து அதுக்கான என்ன சொன்னால் அது வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவே அவர் இருந்தார், உதாரணமாக வாழ்ந்தாருன்னு சொல்லலாம் காணொலி ஊடகத்தில். அவரது வந்து எனக்கு என்ன ரவி பெர்னார்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாழைப்பழத்தில் ஊசியத்தான் சொல்லாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அவருடைய கேள்விகள்லாம் இருக்கும். ஆனால் அதே இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கடந்து வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்து ஈட்டி பாய்ச்சனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து வந்து ஒரு நபர் வந்தாருன்னா அது வந்து rangaraj pandey தான். சரி, ரங்கராஜ் பாண்டேவோட பேட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயக்கம், அதாவது என்னன்னா இவர்கிட்ட போனால் நம்ம சிக்கிப்போமோ அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம் கொண்டு தான் பல பேர் போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மதிநுட்பமான கேள்விகள் வந்து எடுத்து வைப்பார். வந்து வெளிப்படையான வந்து அதிரடியாக வந்து மடக்கக்கூடியவர் தான் கேள்வியில் வந்து rangaraj pandey. அவரும் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கவர்ந்த ஒரு நேர்காணல் காணக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் தான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது, சரி, இவர் வந்து rabi Bernard அவர்கள் வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழைப்பழத்தை வந்து ஈட்டி பாய்ச்சுற மாதிரின்னு சொன்னால், இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வாழைப்பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோடாலி வச்சு குழந்தா எப்படி இருக்கும், கற்பனை பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு நேர்காணல் பண்ணக்கூடியவர் தான் திரு mukthar அவர்கள். இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னை கவர்ந்தவங்க தான். அதில் வந்து எந்த டவுட். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல்னா வந்து நேர்காணல் பார்க்கக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியோட ஒரு எதிர்பார்ப்போட உட்கார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை, பேட்டி கொடுக்குறவரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கலக்கத்தோட உட்கார்ந்து இருக்கிறவங்க தான். ஏன்டா வந்து இங்கே சிக்கணுன்ற மாதிரி தான் வந்து அந்த மனநிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஏன் இவர்கிட்ட வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி தான் மனநிலை. அந்த மாதிரி ஒரு நேர்காணல் பண்ணக்கூடியவங்க. அதுதான் நான் என்னுடைய பார்வையை நான் பார்க்குறேன்.
ரவி பெர்னார்டாக இருக்கட்டும், rangaraj pandey இருக்கட்டும், mukthar இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் சார்புங்கிற மாதிரி தொடக்கத்துல இல் இல்லைனாலும் பிற்காலத்துல வந்து ஒரு அரசியல் சார்புங்கிறத நோக்கி போறாங்களே, இது வந்து சரியா? ஊடகத்துறையில இருக்கவங்க வந்து எது சரி எது தப்புன்ட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கே ஒரு அரசியல் சார்பு இருக்கும்போது நீங்க இதற்கு முன்னாடி எடுத்த ஊடகத்துல எடுத்த பேட்டிகள்லாம் வந்து ஒரு சார்போட தான் எடுத்திருப்பீங்களான்னு ஒரு ஒரு கேள்வி வரும்ல. இப்ப அவங்களோட அரசியல் சார்பை பத்தி சொல்லுங்க.
இல்லை, நிச்சயமா ஒரு பத்திரிகையாளர் வந்து அரசு சார்ந்து அரசு சார்பாக இருக்கணும். எந்த சார்பு, அதாவது பாரபட்சமற்ற முறையில தான் வந்து ஒரு பத்திரிகையாளர் இருக்கணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ இவங்களை நீங்கள் கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒவ்வொரு காலகட்டத்தில் அரசியல் சாயம் வந்துருச்சு. அது வந்து நான் அதை மறுக்கவே முடியாது. மூன்று பேருக்குமே. இப்போ rabi Bernard அவர்கள் வந்து பல பேட்டிகள் வந்து நேர்த்தியாக இருந்துச்சு, நேர்மையாக இருந்துச்சுலாம் உண்மைதான். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து jayalalitha அவர்களை பேட்டி எடுத்த போது வந்து அவர் கொஞ்சம் பரவலாக பேசப்பட்டது தான் நான் சொல்கிறேன். அது உண்மையும் கூட தான். என்ன கேட்டால் எல்லார்கிட்டையும் கேள்வி கணைகளை துளைத்தெடுத்த rabi Bernard கூட பார்த்தீங்கன்னா jayalalitha அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது கொஞ்சம் பம்பனாருன்றது வந்து உண்மைதான். அது அவரே கூட மறுக்க மாட்டார். ஆனால் பரவலாக வந்து கேட்டிங்கன்னா அவருடைய நேர்காணல் எல்லாம் நேர்மையாக தான் இருந்தது. ஆனால் jayalalitha அவர்கள்ட்ட பேட்டி எடுக்கும்போது நேர்காணல் பண்ணும்போது கொஞ்சம் அவர் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பெரிய பெரிய ஆளுமைகள், நான் சொல்றது எல்லா சர்வ கட்சியில இருக்கிற பெரிய பெரும் தலைவர்கள் எல்லா தலைவர்களுமே அவர் வந்து பேட்டி அவர் பேட்டி எடுக்காத தலைவர்களே இல்லை. அந்த அளவுக்கு இந்திரா காந்தி அவர்கள்ட்ட பேட்டி எடுத்திருக்கிறார். ஆனால் rangaraj pandey அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய நேர்காணல்கள் எல்லாம் சரியாக தான் வந்தது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் சார்ந்த ஒரு ஒரு சொன்ன ஒரு சித்தாந்தம் சார் சார்ந்து பேசும்போது கொஞ்சம் பம்மனாருன்றது கொஞ்சம் இல்லை, நிறையவே பம்மனாருன்றது உண்மை. அதில் எந்த இதுவும் இல்லை. அதே மாதிரி mukthar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திறமசாலி, வந்து பார்த்தீங்கன்னா உண்மை சாதாரண ஒரு என்ன சொன்ன கடைநிலையிலிருந்து வந்த ஒரு மனிதர் தான் mukthar. ஆனால் வந்து அவருடைய இன்றைக்கும் அவருடைய நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பார்வையாளர்கள் இருக்கிறாங்க, பெரிய கூட்டமே இருக்கு. அந்த மாதிரி இருந்தாலும் கூட அவரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சார்பற்ற நிலையில் வரும்போது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு கட்சியை சார்ந்த தலைவரை வந்து மையப்படுத்தி பேசுறதும் இல்லை அவரை மையப்படுத்தி கேள்விகள் கேட்கப்படுறதுன்றது நான் பார்க்குறேன். ஆனால் இது சரியில்லைன்றது என்னுடைய பார்வை. ஒரு அரசியல் கட்சி சார்ந்து வந்து ஒரு பத்திரிகையாளர் இருக்கக்கூடாதுன்றது, அப்படி ஒருவேளை இருக்கிறாருன்னா அவர் வந்து டிக்ளேர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நான் இதை சொல்லணும்னா திரு rabi Bernard அவர்கள் வந்து அதிமுக சார்பில் வந்து வந்தபோது அவர் ராஜ்யசபா எம்பியாக கூட இருந்தார். அரசியல் கட்சி சார்ந்து ஒரு அதிமுக அரசியல் கட்சி சார்ந்து வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து நேர்காணலுக்கு பண்ற அந்த அந்த இதுக்கு போகலை, அந்த பணிக்கு போகலை. முழுக்க முழுக்க வந்து jaya tv யும் நிர்வாகம் பண்ணுற அந்த நிலையிலையும் வந்து அந்த jayalalitha அம்மாவுடைய அந்த ஊர்வலங்கள் அவங்களுடைய செய்தி சம்பந்தமான அந்த துறைக்கு வந்துட்டாரே தவிர அதுக்கு பிறகு நேர்காணல் வரல. பட் நேர்காணல்னு ஒரு தொலைக்காட்சியில் நீங்கள் நேர்காணல் பண்ணுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு சித்தாந்தத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கிறதா இருக்கணும். இப்போ ரவி இப்போ ரங்கராஜ் பாண்டேவும் கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மேலே தந்தியிலேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு அவர் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார். அது நம்ம அவங்கவுங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கலாம், மத ரீதியாக சித்தாந்தம். இப்போ rabi Bernard இருக்குன்னா ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம், அவருக்கு ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் கூட இருக்கலாம். ஆனால் அவர் பிரதிபலிக்கலை, மதம் சார்ந்து பிரதிபலிக்கலை. அதே மாதிரி ரங்கராஜ் பாண்டேவும் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தாந்த சார்பாக இருக்கலாம், இந்துத்துவ கோட்பாட்டில் அவர் வந்து பின்பற்றவராக இருக்கலாம். ஆனால் வந்து அவர் வந்து நேர்காணலில் பிரதிபலிக்கல. அதே mukthar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம், ஆனால் அவர் எந்த இடத்துலையும் அவர் பிரதிபலிக்கல. ஆனால் இவங்க மூன்று பேருமே அரசியல் கட்சின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நிலைப்பாட்டில் இவங்க வந்து இருந்தாங்கன்றது உண்மை. இப்போ mukthar அவர்கள் எடுத்தனாக்கா குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா nerukku ner சாடக்கூடிய நிலையில இருக்குது. அது ரெண்டு தரப்புலையும் நடக்குது. எந்த அரசியல் கட்சியை அவர் வந்து எதிர்த்து அவர் வந்து பேட்டி வந்து நேர்காணல் எடுக்கிறாரோ அந்த அரசியல் கட்சி வந்து வந்து அவரை வந்து சார்ந்தவங்க சாடுறாங்க, கடுமையாக சாடுறாங்க. அவரும் வந்து என்னன்னாக்கா இந்த பக்கம் சாடுறாரு. அது அவ்வளோ ஆரோக்கியமான போக்கு இல்லைல்ல.
Mukthar அவர்களை சொல்லும்போது ஒரு ஊடகவியலாளர் வந்து ஒரு அநாகரிகமான ஒரு பேச்சுக்களையோ ஒரு இரட்டை அர்த்தம் கூடிய ஒரு பேச்சுக்களோ பேசக்கூடாது. அதே மாதிரி அவங்கள வந்து கேள்வி கேட்டு பதில் வாங்கணுங்கிறத தாண்டி அவங்கள வந்து குற்றம் சாட்டணும். நான் வந்து ஆஹ் அடுத்த ஒரு கட்சி தலைவர்களை வந்து நான் குற்றம் சாட்டி உங்களை வந்து முன்னாடி நிறுத்த போறேங்கிற மாதிரி ஒரு உள்நோக்கத்தோட செயல்படுறாங்களே, ஒரு வன்மம் சொல்ல சொல்லக்கூடிய
இல்லை, அது உண்மைதான். நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி, நேர்மையான கேள்வி. இதுக்கு வந்து நான் நேர்மையாக பதில் சொன்னாதான் நான் ஒரு பத்திரிகையாளர் யாராக இருக்கட்டும், குறிப்பிட்டு ஒரு இந்த மூன்று பேரை கடந்து கூட சொல்கிறேன், நேர்காணல் பண்ணக்கூடியவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைவரை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தணும், இல்லை அவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனிப்பட்ட கோபங்கள் கூட இருக்கலாங்க, ஒரு சித்தாந்த அடிப்படையிலையோ கொள்கை ரீதியோ கூட முரண்பாடுகள் இருக்கலாம் அந்த தலைவர்கிட்ட நம்ம. ஆனால் நேர்காணலுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க கிட்ட நம்ம கேள்வி கேட்கணும், நம்ம மக்களாயிரும். மக்கள்கிட்ட என்ன கேள்வி இருக்குதோ அந்த கேள்வியை தான் அவங்க கிட்ட கேட்கணும். மக்கள்கிட்ட வந்து இப்போ நம்ம நேர்காணல் வந்து பார்த்தோன்னா லட்சம் பேர் பார்க்குறாங்க, கோடி பேர் பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து வந்து பாராட்டணுன்றதுக்காக அந்த நேர்காணல் இருக்கக்கூடாது. மக்களுக்கு என்ன தேவையான கேள்விகள், இந்த இந்த தலைவர்கிட்ட இருந்து இப்போ வந்து அரசியல் அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாருன்னா அவர்கிட்ட இருந்து என்ன கேள்வியை நம்ம வந்து கேட்கணுன்றது தான் இருக்குது. நான் பார்த்த வரையிலும் நான் கேட்டேன்னா குறிப்பிட்ட ஒரு விஷயத்தோட ஒரு அதாவது ஒரு சப்ஜெக்டை வச்சுட்டு வந்து இப்போ என்ன நம்ம அஜெண்டா இருக்கோ அதில் வந்து நீங்கள் வந்து கேள்வி தொடுக்கலாம். ஆனால் குறிப்பிட்டு ஒருத்தரை கார்னர் பண்ணணும், இல்லை அவரை வந்து கதற வைக்கணும் அப்படின்ற அந்த பாணியில வந்து பார்த்தீங்கன்னா rabi Bernard காலத்துக்கு பிறகு அது வந்து rangaraj pandey காலத்துலையும் சரி, mukthar காலத்திலையும் வந்துடுச்சு. பட் அவர் பீரியட்ல இல்லையான்னு கேட்டால் இருந்தது. ரொம்பவும் என்ன சொன்ன குறிப்பிட்ட ஒரு ரொம்ப மைனூட்டாக ரொம்ப நுட்பமாக தான் இருந்துச்சு ரங்க rabi Bernard காலத்தில். ஒருத்தரை வந்து குறிப்பிட்டு ஒருத்தரை வந்து கார்னர் பண்ணி கேள்வி கேட்கறது ரொம்பவும் நுட்பமாக இருக்கும், தெரியாது, வெளியே தெரியாது அது. ஆனால் அவர் வந்து பேட்டி நேர்காணல் கொடுக்கக்கூட வந்து கதறுவார், அது தெரியும், சங்கடப்படுவாங்க, நெளிவாங்க. ஆனால் இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கதறி துடிக்கிற அளவுக்கு பண்ணிடுறாங்க. அது rangaraj pandey அவர்களும் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு. mukthar அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமாக போய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேர்காணலுக்கு வந்து கூப்பிட்டாலே வந்து போகலாமா வேணாமான்ற அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்துடுறாங்க. இதில் நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க இல்லையா அதுல. ஏன்னா rangaraj pandey பீரியட்ல ஒன்று நடந்தது. என்னன்னா rangaraj pandey என்ன சொன்னார்னா, நாஞ்சில் சம்பத் அவர்களை வந்து நேர்காணல் பண்ணும்போது அவர் என்ன சொல்றார், jayalalitha ஒப்பீடு லெவலில் ஓமைப்படுத்தும் போது என்ன சொல்றாரு, யானை நடந்து போனால் சில ஈ எறும்புகள் வந்து நசுங்கத்தானே செய்யும்ன்ற மாதிரி ஒரு சொல்லிட்டாருங்க. அந்த தகவல் வந்து பேட்டி வெளியாகும் போது அது உண்மையிலேயே ஒரு ஊடகவியலாளர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் லைவ் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் இருந்தால் கூட அதை நிறுத்தி கூட வந்து ப வந்து வந்து பண்ணுறதுக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்கலாம். அது லைவ் ப்ரோக்ராம் கூட இல்லை, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அது வந்து ஒரு நேர்காணலுக்கு எடுக்கும் போது எடுத்து அது பேட்டியாக தான் ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறாங்கன்றது என்னுடைய பார்வை. அந்த சூழ்நிலையில் அவர் என்ன செஞ்சாங்கன்னா அதை அப்படியே டைரெக்டாக ஒளிபரப்பும் போது அந்த ஓமை அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க, jayalalitha அவர்கள் எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஒரு யானை போகும்போது அவங்க உருவ அமைப்பை வச்சு சொன்னதாக எடுத்துக்கப்பட்டு அந்த பேட்டி ஒளிபரப்பும் போதே வந்து கீழே வந்து
கட்சியிலிருந்து தூக்கிட்டாங்க.
கட்சியிலேருந்து அவர் பதவியிலேருந்து அவர் நீக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி அந்த பேட்டி ஒளிபரப்பாகும் போதே வந்தது சொன்னேன். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பெருமையாக எடுத்துக்க முடியாது. இப்போ நேர்காணல் கொடுக்கும்போது வந்து சில நேரங்களில் வந்து ஓமைகள் தவறாகலாம், தவறாக வந்து எடுத்துக்கொள்ளப்படலாம். சொல்லக்கூடிய நேர்காணல் கொடுக்கக்கூடியவங்க வந்து நல்ல எண்ணத்தில் கூட அவங்க சொல்லலாம், ஆனால் அந்த ஓமை வந்து தவறாக போயிடலாம். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் வந்து நேர்காணல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எத்திக்ஸை வந்து நடைமுறைப்படுத்தணும். யாரையும் சங்கடப்படுத்தி ஒருத்தர் கஷ்டப்படுத்தி கேட்கணுன்றது கிடையாது. சில பேர் இதை வந்து நான் நேர்காணல் ரொம்ப நான் ரொம்ப டேலண்டாக பண்ணுறன்றதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்கன்றது தான் என்னுடைய பார்வை.
இல்லை, நான் கேட்கக்கூடியது வந்து எதிர்கருத்து இருக்கலாம், ஆனால் அது அதுக்கான வார்த்தைகள் இருக்குல்ல. ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்சி தலைவர்.
அது நிச்சயம். அதுதான் இப்போ என்னன்னா, இப்போ இந்த மாதிரி என்ன கேட்டீங்கன்னா வார்த்தைகள் கடுமையாக போடுறது வந்து பார்த்தீங்கன்னா கொச்சையாக போடுறது, இல்லை சில நேரங்களில் இரட்டை அர்த்தங்கள் கூட சில நேரத்தில் போயிடுது. அது நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது, mukthar அவர்கள் தான் சொல்கிறீங்க. அதுதான் நான் சொல்கிறேனே, சில பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து பேசும்போதோ இல்லை அந்த ஆதரவாக பேசும்போதோ இல்லை வந்து அந்த ஆதரவாக எந்த எந்த ஆதரவு கட்சிக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து அவங்களுக்கு சாதகமான கேள்வியை வைக்கிறாங்களோ, நான் ஒரு அரசியல் கட்சி சார்ந்திருக்காருன்னு நான் குறிப்பிட்ட அரசியல் கட்சி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பிட்ட அரசியல் கட்சியை வந்து ஆதரவாக பேசும்போது இன்னொரு அரசியல் கட்சி தலைவரை ஒரு இழிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வார்த்தை பிரயோகங்கள் வந்து ரொம்பவும் மோசமாக இருக்கும். அது வந்து தவிர்க்கணும் உண்மையிலேயே. நிச்சயமா rabi Bernard வந்து அந்த மாதிரி பேசுறது நீங்கள் பார்த்துருக்க நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அவர்கிட்ட இந்த மாதிரியான வந்து இரட்டை அர்த்த வசனங்களோ இல்லை கோபமான கணீர் என்ற வார்த்தைகளோ அப்படிலாம் வராது. கேட்கக்கூடியதை கூட ரொம்ப மென்மையாக ரொம்ப நுட்பமாக கேட்பார். அந்த கேள்வி கேட்கப்படுறவங்களுக்கோட அந்த இது மட்டும் மனசும் வலிக்காத அளவுக்கு சங்கட ஆனால் சங்கடப்படுவாங்க, பதில் சொல்ல முடியாமல் திணறுவாங்க. ஆனால் யாரும் வந்து மனம் காயப்பட்டு போக மாட்டாங்க. ஆனால் இந்த rabi Bernard மாதிரி வந்து பாண்டே கிடையாதுன்னு சொல்லலாம். அதனால தான் நான் ஏற்கனவே வாழைப்பழத்தில் நான் ஒரு ஓமை சொன்னேன். வாழைப்பழத்தில் அவங்க ஊசி ஏற்றுற மாதிரி இருக்கும், இவர் வந்து ஈட்டி வச்சு குத்துற மாதிரி இருக்கும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோடை வச்சு புழக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இது ஓமை நான் சொன்னது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்வேன், அது யாராக இருந்தாலும் சரி, பாண்டே அவர்களாலும் சரி இல்லை mukthar அவர்களும் சரி, நான் இப்போ ஒன்றே ஒன்று தான் சொல்வேன் அப்படின்னு சொன்னேன். நம்ம யார்? நம்ம பத்திரிகையாளர். பத்திரிகையாளர்னா கேட்டால் நம்ம கடமையை தான் செய்யணும். நம்ம பாதிக்கப்படுறோம் மனதளவில். ஒரு கட்சி தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சார்ந்த தொண்டர்கள் வந்து நிச்சயமாக ஒரு மக்கள் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து காயப்படுத்துறோம்னா அதில் இருக்கிற தொண்டர்கள் வந்து ஒரே வகையான தொண்டர்களாக இருக்கிறாங்க. இரண்டு, அதாவது கேட்டால் மூன்று அடுக்கு இருக்கும் தொண்டர்கள் இல்லையா இல்லையா ஏபிசின்ற மாதிரி இருக்கும். அந்த மூன்று தொண்டர்கள் ஒரே மாதிரியான மனநிலையில் இருக்க மாட்டாங்க. தன் தலைவர் வந்து தாக்கப்படுறாரு, தன் தலைவர் வந்து இவர் வந்து இழிவுபடுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சில கொச்சையான வார்த்தைகள் வந்து பேசப்படும் தான். அதை வந்து எனக்கு தெரிஞ்சிருக்க ஒரு பத்திரிகையாளர் போது நம்ம அதை டைஜஸ்ட் பண்ணி தான் போகணும், அதை சகிச்சுட்டு தான் நம்ம போனோம், அப்போதான் நம்ம பத்திரிகையாளர் இருக்க முடியும். ஆனால் அதுக்கு பதில் லாவணி பாடுறேன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட தலைவரை மேலும் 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 வந்து தாக்குறதோ, அவங்க தரப்புல வந்து அந்த கட்சியோட தலை தரப்புல இருந்து ஒரு தனியாக ஒரு சேனல் வச்சுக்கிட்டு அவரை சாடுறதோ, இது வந்து ரெண்டு தரப்புலையுமே ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு பத்திரிகையாளராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பணியை வந்து நம்ம நேர்த்தியாக நேர்மையாக பண்ண முடியாது. இன்னொரு தப்பா வந்து அரசியல் கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பின்னடைவாகவே இருக்கும் தொடர்ந்து இந்த போக்குன்றது அப்படின்னு சொல்றேன். நேரடியாக கூட சொல்லணும்னா கூட நான் சொல்கிறேன், mukthar அவர்களுக்கும் naam tamilar seeman அவர்கள் தம்பிகளுக்கும் ஒரு யுத்தம் நடக்குது. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதீதமான சில வார்த்தைகள் பரிமாற்றங்களில் வந்து seeman அவர்களே சொல்லியிருக்காரு, நான் வந்து மன்னிப்பே கிடையாதுன்ற மாதிரி கூட சில வார்த்தைகள் வந்து mukthar நோக்கி சொல்லியிருக்காரு. mukthar தரப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா யார் பேட்டிக்கு வந்தாலும் வந்து seeman அவர்களை மையப்படுத்தியே கேள்வி கேட்கறது இல்லை அவரை வந்து குறிப்பிட்டு சொல்றது வந்து இது ஒரு ஆரோக்கியமான போக்கு இல்லைன்ற. எனக்கு வந்து பயம் இல்லை, நான் தைரியமாக சொல்கிறேன், முக்தாராக இருந்தாலும் சொல்கிறேன், முக்தாரை இதை தொடர்ந்து செய்யக்கூடாதுன்ற. குறிப்பிட்டு நம்ம வந்து அரசியல் நம்ம ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறோம் இல்லை, அந்த எந்த தொலைக்காட்சியில் நம்ம வேலை செஞ்சாலும் அவங்க நமக்குன்னு வந்து ஒரு சுயமான ஒரு சிந்திக்கிற ஒரு ஆற்றல் இருக்குது, அறிவு இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம வந்து குறிப்பிட்ட ஒரு தலைவரை வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து அவர் வந்து உங்களை சாடிருக்கலாம், இல்லை நீங்கள் அவரை சாடிருக்கலாம். இது எங்கேருந்து எப்படி வந்து ஆரம்பிச்சிருக்குன்றதை நம்ம போத்தவரை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்கள் தலைவரை வந்து தொடர்ந்து அவர் சாடுறதும், இந்த தரப்புல இருந்து ஒரு கேட்டினா சேனலில் வச்சுக்கிட்டு அவரை வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவரை வந்து முக்தாரை காயப்படுத்துறது, இந்த ரெண்டு போக்குமே தவறான போக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
பத்திரிகையாளர்கள் பத்தி பேசும்போது குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக தமிழக அரசு வந்து ஒரு திட்டத்தை செயல்படுத்துது. அப்ப அந்த குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தும் போது அதை ஒரு பத்திரிகை வந்து கொச்சையா எழுதுனுச்சு. அதே மாதிரி ஊடக செய்தி, அதாவது தொலைக்காட்சி விவாதங்கள்ல இந்த மாதிரி ஆட்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து நேர்காணல்ங்கிற பேர்ல வந்து ஒரு கட்சி தலைவரை வந்து எதிராக பேசுறதோ, இல்லைன்னா அவங்களோட சித்தாந்தத்துக்கு இருக்கவங்க மட்டும்தான் நான் சரி, மற்றவங்கலாம் எதிராக பேசும்போது இப்போ யூடியூப் சேனல்ல பேசக்கூடியவர்கள் வந்து என்ன வேணா பேசிட்டு அவங்கள வந்து பத்திரிகையாளர்னு சொல்ல முடியும்.
இது எப்படி தெரியுமா, நல்ல கேள்வி உண்மையிலே பாராட்டுறவங்கள. இது வந்து இது Zhagaram மட்டும்தான் இந்த மாதிரி கேள்விகளை வைக்க முடியும் நான் நினைக்கிறேன். இது ரொம்ப ஆபத்தான போக்காக தான் நான் பார்க்குறேன். ஒரு யூடியூபோட, அதாவது கேட்டால் யூடியூப் என்ன யார், இதுவும் பத்திரிகையாளர் தானே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசக்கூடியவங்க வந்து வியூவர்ஸ் நிறைய வரணுன்ற அந்த நோக்கம் வந்து எனக்கு என்றைக்குமே அந்த மைண்ட் வந்ததே இல்லை. எனக்கு நம்ம நம்மளுக்கு நம்ம காணொலி நிறைய பேர் பார்க்கணும், பாராட்டணும் அப்படின்றது. பல பேர் இப்போ வந்து பாராட்டினா கமெண்ட்டே படிக்கிறதே கிடையாது. கமெண்ட்டை படிச்சா நான் மறுபடியும் இங்கே பேச வர முடியாது, அந்த மாதிரி இருக்கு. ஆனால் நம்ம பேசக்கூடியது வந்து நம்ம மனசாட்சிக்கு முதல்ல பொருந்தணுங்க. யார் வேணால் பேட்டி கொடுக்குறவங்களா பேட்டி எடுக்கிறவங்களா இருக்கட்டும், நாம் என்ன பண்ணுறோன்றது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும் போது நம்ம நிம்மதியாக தூக்கம் வரணும். ஒரு குறிப்பிட்ட ஒருத்தரை வந்து ஒரு கட்சி தலைவரை திட்டணுன்ற நோக்கத்திலேயே வந்து பேசுறது நியாயமாக இருக்காது. அரசியல் பத்திரிகையாளர்னால அரசியல் சார்பே, அது யூடியூபாக இருக்கட்டும், அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், யாருன்னா இருக்கட்டும், பத்திரிகையாளர்னா என்ன நடப்பு, இன்னைக்கு என்ன இந்த செய்தி, இதில் என்ன நியாயம் இருக்குன்றதை பார்க்கறது தான் பத்திரிகையாளர். தவிர ஒரு அரசியல் கட்சிக்கிட்ட வந்து பணத்தை வாங்கி வந்து பார்த்தி வாங்கி பேசிக்கிட்டு அவர் வந்து சார்பு நிலையில் பேசுறது, இதுக்காக இது இப்படி பேசினா இங்கே வியூவர்ஸ் அதிகமாக வரும் அப்படின்னு இல்லை. அவங்கவுங்க சித்தாந்தத்தை வச்சு மையப்படுத்தி பேசலாம், நான் தப்புன்னு சொல்ல. ஒரு அரசியல் கட்சி ஆதரவு ஆதரிச்சு கூட பேசலாம், நான் அதை தப்புன்னு நான் சொல்ல, அது பேச வரக்கூடியவங்க சொல்கிறேன். அது பேசக்கூடிய வந்து வரக்கூடிய பத்திரிகையாளராக இருக்கட்டும், அல்ல இந்த செலிபிரிட்டின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது நான் செலிபிரிட்டியா நான் செலிபிரிட்டியான்னு எனக்கு தெரில, அந்த செலிபிரிட்டின்னு ஒரு வார்த்தை சொல்கிறீங்க இல்லையா, அவங்களா இருக்கட்டும், யாருமே எனக்கு கேட்டினா ஒரு ஊடகத்தில் வந்து பேசும்போது ஒரு ஊடக வாயிலாக நீங்கள் ஒரு செய்தியை நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் மைக்கை பிடிச்சி பேசுங்க ஸ்டேஜில், பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு ஊடகத்தில் வந்து நீங்கள் பேசுறீங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் கண்ணியம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருமையில் நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒருமையில கூட பேசலாம். ஆனால் ஆபாச வார்த்தைகள் இரட்டை அர்த்தங்கள் நீங்கள் பேசுறீங்க பார்த்தீங்களா. ஒரு உச்சபட்சமாக வந்து கேட்டால் இப்போ அப்பன்னு சொல்கிற வார்த்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னு போட்டிங்கன்னு பிரச்சனை வருது. இன்னு போட்டோம்னா நம்ம வந்து ஆண்டவனே இன்னு தான் இருக்குது, நான் ஆண்டவனை கும்பிட்றது இல்லை, ஆனால் ஆண்டவனே இன்னு தான் இருக்குது. ஆனால் இன்னு போட்டாலே இங்கே பிரச்சனை வருதுன்னு சொல்லும் போது சாதாரணமாக வந்து பேசக்கூடிய தலைவர்கள் எவ்வளோ கொச்சையா எவ்வளோ வந்து பேசலாம். கேள்வி கேட்கறவங்களா நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா எப்படி பதில் சொல்றவங்க தான் அப்படி சொன்னாங்கன்னா, ஒரு ஊடகத்தில் யூடியூபர்ஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர் nerukku ner அது யாருன்னா இருக்கட்டுங்க, யார் வேணா இருக்கட்டும், அவங்கவுங்க எண்ணத்துல அவங்க செயல்படுறாங்க. குறிப்பிட்டு நான் யாரும் சொல்ல விரும்பல. ஆனா நீங்க பேசக்கூடிய வார்த்தையே வந்து ஆபாசமான வார்த்தைகள் வந்து பேசினா என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் அதை கடந்து இன்னும் பல செய்தி சேனல்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேரமா வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகளை வாங்கி வர வச்சுக்கிட்டு அதுங்களை பேட்டி எடுக்கிறன்ற பேர்ல வந்து கொச்சை கொச்சையா ஆபாசமா பேசுறது எப்படி இருக்கும்? அரசியல் ரீதியா பேசக்கூடிய நீங்களே இப்படி பேசுனீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த சேனல்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வியூவர்ஸ் வரணுன்றதுக்காக பேச, இது முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்துக்காக பண்றது தான். ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட நீங்க வந்து நீங்க வந்து அவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணுன்றதுக்காக இன்னொரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட வந்து நீங்க நேர்காணல் பண்ணும்போது அவங்கள வந்து மடக்கி கேவலப்படுத்தி அச்சப்படுத்தி பண்றதுன்றது அது எல்லை மீறி போறதா நான் நினைக்கிறேன். நிச்சயமா அது யார் வேணா இருக்கட்டும். அப்ப இந்த இடத்துல நம்ம யார் அடுத்தடுத்த நிலையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து rabi Bernard வந்து ஒரு பாடமாக தான் இருக்கிறாரு. அந்த பாணியை கடைபிடிச்சாலும் கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்ஸும் கொஞ்சம் தரமான யூடியூப்ஸ் ஆயிடும், யூடியூபராக ஆயிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். குறிப்பிட்டு நான் வந்து யாரையும் நான் சொல்லவில்லை. அந்த யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஆபாசமாக வேணாம், ரொம்ப அருவருப்பு, ஆபாசத்தை தாண்டிடுச்சு வியன். இப்போ அருவருப்புன்ற வார்த்தையை போட்டுங்க. அருவருப்பான கேள்விகள் கேட்கப்படுது, அருவருப்பான பதில்கள் சொல்லப்படுது. அது அரசியலுக்காகவும் சொல்லப்படுது, சினிமாவும் சொல்லப்படுது, பொழுதுபோக்கும் சொல்லப்படுது. தரமே போயிடுச்சு டோட்டலா. அது ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு. ஒரு எல்லை மீறி பேசணும்னு கேட்டா ஒருமையில பேசலாம், சரிங்களா? அது வந்து எல்லை மீறி பேசும்போது அப்போ கூட அதில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம நியாயம் கற்பிக்க முடியும். இன்னும் இப்போ அப்பன்னு சொல்றது சிக்கலாகுது இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க எங்க என்னெல்லாம் பேசுறீங்க? ரொம்ப அது கேட்டால் பீப் போட்டேன்றீங்க. பீப் போடுறத அது அசிங்கம் தானே. அது பீப் போடுறது வந்தாலும் அந்த என்ன கேட்டால் அந்த பீப் போடுற மாதிரி ஒரு ஒரு அருவருப்பு தகுந்த ஒரு வார்த்தை வந்துடுச்சுன்னு சொன்னாலே அது என்னன்றதை மக்கள் யோசிப்பாங்களா இல்லையா? அவர் என்ன வார்த்தை இந்த இடத்த சொல்லியிருப்பாருன்னு புரிதலாயிடும். கிட்டத்தட்ட அந்த வார்த்தை தான் சொல்லியிருப்பாருன்னு சொல்லி சமீபத்தில் கூட பார்த்தேன் ஒரு பீப் வருது. அந்த பீப்பு போடுற அந்த என்ன கேட்டால் அந்த அந்த இதையே எடுத்துடணும், அந்த டோட்டலாக அந்த ஸ்லாட்டை எடுத்துடணுன்ற நான். அந்த காட்சியே இருக்கக்கூடாது, அந்த பேட்டியே இருக்கக்கூடாது. பீப் போடுற அளவுக்கு என்ன உங்களுக்கு நான் கேட்குறேன், ஏன் அப்படி பேசணும்? நேர்காணல்னா நேர்மையா இருக்கணுங்க, அதாங்க நேர்காணல். ஆனா இங்க நேர்மையா இல்லை. அடுத்தடுத்த நிலையில நம்ம பரிணாம வளர்ச்சி Muktharக்கு அடுத்த நிலையில இருக்கிற இந்த யூடியூப்ஸ்ல நேர்காணல் பண்றோம்லாம் போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் சிக்கிட்டானா ரைட் இருந்தா எல்லாமே அரசியல் கட்சி சார்பா இருக்கும்போது அப்ப யார் தான் உண்மையை சொல்றது? மக்களுக்கு யார் நேர்மையா பேசுறது? இப்ப அரசியல் கட்சி சார்பா இருக்கணும்னா ஒரு நீங்க தலைவர் நீங்க வாழ்த்தி பேசுறது தப்பே கிடையாது. இவர் தாங்க அடுத்தது, இவர் தாங்க முதலமைச்சர் கூட பேசுங்க, இவர் தாங்க தலைவர், இவர் தாங்க. ஆனால் இன்னொரு தலைவரை வந்து கேவலமா பேசுறது, இன்னொருத்தர் வந்து கட்சி சார்ந்தவர் வந்து அசிங்கமா பேசுறது, அவரை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து வந்து அவர் உடைமையை பறிக்கிறது, இதெல்லாம் நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான விஷயமா இல்லைல்ல. அது யாருன்னா இருக்கட்டும். அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சேரை தூக்கி அடிக்கிற மாதிரி காட்சி காட்டு. வீவர்ஸ் சொன்னா என்னென்ன பண்றீங்க நீங்க? வீவர்ஸ் ஒருத்தர் சேரை தூக்கி அடிக்கிற மாதிரி ஒரு காட்சி. என்னன்னு கேட்டா தமிழ்னு ஒன்று இருக்கு வைக்கிறாங்களே இந்த யூடியூப், மனசாட்சியோட வைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையில சொல்றேன். அந்த தமிழ்ன்ற அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்லைன் படிச்சுட்டு நான் உள்ள போனால் அது இல்லவே இல்லை. அதுவும் குறிப்பாக அந்த இந்த சினிமா சம்மந்தப்பட்ட அந்த கரகாட்ட கோஷ்டிகள் இருக்குல்ல, அந்த சினிமா விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்க தமிழ்லைன் பார்க்குறேன், அவன் தமிழ்லைனுக்கும் உள்ள போனால் ஒன்றுமே இல்லை. இது எவ்வளோ பெரிய ஏமாற்று மோசடி இல்லை இது? அசிங்கமான ஒரு ஆபாசமான தமிழ்லைன் வச்சுட்டு அதை நோக்கி வந்து உள்ள போறாங்க. உள்ள போனா அப்படி ஒன்று இல்லவே இல்லை.
ரொம்ப சிம்பிள். காலையில் கூட ஒரு படிச்சேன், இந்த செய்யாறு பாலுன்னு ஒருத்தர் அவர் பேசுறாருன்னு கேட்டால் அந்த கேரவனில் வந்து ஒரு நடக்கக்கூடியது, நான் அதை ஆபாசமாக நானும் இங்கே சொல்லி நம்மளும் அந்த மாதிரி ஆயிரும். நான் கேரவன், அதாவது கேரவன்னா உங்களுக்கு தெரியும்ல, ஷூட்டிங்கில் இருக்கிற அந்த கேரவனில் வந்து ஒரு நடிகர் உள்ளே போனார் அப்படின்ற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். உள்ளே போய் அவர் தங்குறதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறத பற்றி பேசுறாரு, அவ்வளோதான், சிம்பிள். இது உள்ளே போனால் ஒரு நடிகர்களுக்கு எதுக்கு அந்த கேரவன் இருக்குன்னா அந்த கேரவனில் என்ன இருக்கும், தங்குறது போகிறது, இது மட்டும் தான் பேசுறாரு. ஆனால் வச்சாம் பாருங்க தமிழ்ல, இது நான் என்ன சொல்றது, இவ்வளோலாம் நம்ம எப்படி ஒரு நேர்மை, ஒரு குறைஞ்சபட்சம் நான் அந்த பார்வையாளரை வர வைக்கணுன்றதுக்காக நீங்கள் வந்து இப்படி பேச, இது ஒன்று உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். ஒரு கேரவன்றது சினிமா நடிகர்கள் தங்கக்கூடிய கேரவன், அவ்வளோதான். ஆனால் வச்சான் தமிழ்ல ஒரு ஒரு போர் போட்டான் பாருங்க, அவன் டோட்டலி டேமேஜ் ஆயிடுச்சு. திரும்ப வந்து பெரிய ஸ்டாருங்க. இப்படி கூட பிழைக்கணும்னு கேட்குறேன் நான். நீங்கள் தமிழ் வைக்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணுங்க, நேர்மையாக மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ சாதாரண இப்போ நம்ம எங்கேருந்து வந்துட்டோம் பாருங்க, rabi Bernard இந்த தொண்ணூறுலேருந்து இப்போ வந்து எங்கே வந்து இருக்கிறோன்னு கேட்டால் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்போ இன்னொரு பத்து இருபது வருஷம் போனால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. எந்த தொழில் தான் நேர்மையாக நமக்கு பாருங்க, வியூவர்ஸே எனக்கு என்ன கேட்டால் நான் சொல்கிறேன் கேட்டால் நான் வந்து அதனால தான் எனக்கு கேட்டால் வந்து நான் பேசுகிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் கமர்ஷியலாக நான் வந்து பேசுகிற ஆள் கிடையாது. ஒரே வார்த்தை நான் வரேன், நான் பேசுகிறேன். வியூவர்ஸ் வருது வரலன்னு பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் பேசுறது நான் பேசிட்டு போய் நான் நிம்மதியாக தூங்கணும். நான் நேர்காணலும் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் மடக்கணும்னு இருக்க இருக்கிற செய்தி அடிப்படையில் கேள்வி கேளுங்கன்ற நான் செய்தியை மட்டும் கேளுங்க. நீங்கள் யூகமாக வச்சுக்கிட்டு வந்து கேள்வி கேட்கறது, யூகத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்கறது தப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் அவனை வந்து கசக்கணும் மடக்கணுன்ற போக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவி rabi Bernard காலத்துக்கு பிறகு வந்து பாண்டே காலத்தில் அதிகமாச்சு. Mukhtar வந்து ஒரு எல்லையை கடந்துட்டார். அது அவ்வளோ நாகரிகமாக இல்லைன்ற நேர்காணல் நேர்மையாக இருக்கணும்னு சொல்கிறேன், நியாயமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்லாம் வைக்கும் போது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனமாக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சீட்டிங் பண்ணுற மாதிரி இருக்குது. இதனால என்ன கேட்டால் யூடியூப் தரம் போயிடுதுன்ற நான். உண்மையான செய்தியை நீங்கள் சொல்லுங்கள். அப்போ அதை வந்து அதில் வந்து அதை வரக்கூடிய அந்த பார்வையாளர் தான் நிரந்தரமாக இருப்பாங்க நமக்கு. அந்த பார்வையாளர் கவர்னதுக்காகவே நீங்கள் வந்து கேட்டால் தமிழைனுக்கு வந்து ஆபாசமாக வைக்கிறது, அது உள்ளே இழுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்வையாளர்கள் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா அது நேர்மையான இல்லை, அது ஒரு வகையான சீட்டிங் தான் நான் சொல்கிறேன்.
மக்கள் வந்து எப்பயுமே செய்தியோ செய்தி ஊடகங்களோ மற்ற யூடியூபோ வந்து நேர்மையான கருத்துக்கள், சரியான செய்திகள் வரணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஊடகங்கள் வந்து தன்னை மாற்றிக்கொள்ளுதா? ஊடகவியலாளர்கள் நேர்மையாக செயல்படணும்னு மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் இனிமே வராங்களான்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தது மிக்க நன்றி சார்.
நன்றி.